அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா வ நபீனா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. அஸ்ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம் மீதும் அல்லாஹ்வின் அருளும் ரஹமத்தும் மீண்டும் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய மாதம் அப்படின்னு புகழக்கூடிய இந்த ரஜப மாதத்துல அவனுக்கு பிடிச்ச இடத்துல அவனை பத்தி பேசக்கூடிய வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கின்றான். வாழும் காலம் எல்லாம் அவன் பொருத்தத்தோடு வாழ்ந்து அவன் பொருத்தத்தோடு மரணித்து நாளை கபிலிருந்து எழுப்பப்படும் போது அவன் பொருத்தத்துடன் எழுப்பக்கூடிய தௌஃபிக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்துல எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. தேவையில்லாத விஷயத்த தலையிடுறதும், தேவையில்லாம விஷயத்த செய்யறதும், தேவையில்லாத இடத்துக்கு போறதும், இப்படி எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயத்துல செயல்படுறாங்க. ஒரு ஹதீஸ சலாசன் சொல்றாங்க, மனிதன் நன்மை ஏவுவது, தீமையை தடுவது, அல்லாஹ் திக்ர் செய்வது, இந்த மூன்றை தவிர மனிதன் பேச எல்லாமே நஷ்டத்தை உண்டாக்கும் என்பதாக ஹதீஸ்ல வருது. எனவே நம்ம பேசும்போது நல்லதை பேசலாம். மற்றவங்க எதனா பாவம் செய்யறாங்கன்னு சொன்னா நமக்கு என்ன அப்படின்னு கண்டுக்காம விடக்கூடாது. அது ஏன் தடுக்கலாம், ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு தடுக்கிறது ஒரு சுன்னத்தா இருக்குது. ஒரு ஹதீஸ்ல வருது, சல்லல்லாஹு சொல்றாங்க, பாவம் ஒருத்தன் செய்யறான்னு சொன்னா அந்த பாவத்தை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு சக்தி இருந்தா அதை கையால தடுக்கலாம். அப்படி சக்தி இல்லைன்னு சொன்னா அதை பேசி தடுக்கலாம். அதுக்கும் சக்தி இல்லைன்னு சொன்னா மனசுல நினைக்கலாமா, இவர் பாவம் செய்யறாரு, அல்லாஹ் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வந்துடலாம். எதுவுமே இல்லாம நம்ம கண்ணு காணாம வர்றதும் அந்த பாவத்தை செய்யறதுக்கும் உங்களுக்கும் சமம் என்பதாக ஹதீஸ்ல கருத்து வருது. எனவே நம்ம தொழுகிறோம், தொழுதா மட்டும் போதாது. நம்ம அக்கம் பக்கத்து வீட்டார், நம்ம தம்பி, நம்ம அண்ணன், நம்ம வீட்டாரெல்லாம் தொழுகாம இருக்கிறாங்க. அதனால அவங்களும் தொழ சொல்லி நம்ம ஏவணும். பொதுவாகவே நம்ம துவா கேட்கணும்னு சொன்னா எடுத்தோடனே துவா எல்லாம் நான் மட்டும் நல்லா இருக்கணும், நல்லா இருந்தா போதும் அப்படின்னு கேட்கக்கூடாது. முதல்ல எல்லா உலகத்தை எல்லா மக்களும் ஹிதாயத்தை கொடு, எல்லாம் இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் நல்ல வழியை கொடு, என் மகன் என் வீட்டுக்கு நல்லது கொடு, என் மகளாக்கு நல்லது கொடு அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு தேவையான முதல்ல கேட்கணும். அப்படி கேட்டோம்னா நல்லா உடனே துவா கபூலாக்கும். எல்லாத்தையும் கேட்டு முடிச்சு தான் நமக்கு எல்லாம் எனக்கு நோய் இல்லாத வாழ கொடு, நல்ல செல்வத்தை கொடு, நல்ல வருமானத்தை கொடுன்னு கேட்கணும். அப்படி கேட்க துவாவோட ஒழுங்குமுறையா இருக்குது. எனவே மற்றவங்க நல்லதை எதிர்பார்க்கறது ஒரு சுன்னத்தா இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து பகரால சொல்லி காட்டுறான், பனு இஸ்ராயல் கூட்டம் இருந்துச்சான். பனு இஸ்ராயல் மாதிரி ஒரு மோசமான கூட்டம் உலகத்துல கிடையாது, ஆக மோசமான கூட்டம். அதே மாதிரி பனு இஸ்ராயல் செய்யப்பட்ட அருள் மாதிரி வேற எந்த கூட்டத்துக்கும் அல்லாஹ் அருள் புரியல. அவ்வளவு அருள் செஞ்சா பனு இஸ்ராயல் அல்லாஹ் தஆலா. நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமைய சிறப்பான நாள் எல்லாம் வச்சிருந்தானோ அவங்களுக்கு சனிக்கிழமை சிறப்பான நாளா வச்சிருந்தான். சனிக்கிழமை ஆக சிறப்பான நாள். என்ன சொல்ல போனா வெள்ளிக்கிழமை சிறந்ததா அதாவது பக்ரீத், ரம்ஜான், ஈதுல் ஃபித்ர் நாள் வருது, அது சிறந்ததா கேட்டா வெள்ளிக்கிழமை தான் சிறந்தது. வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் தான் ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா சிறந்தது என்பதாக சொல்லுவாங்க. முதல்ல வெள்ளிக்கிழமை எனக்கு சிறந்தது. அதே மாதிரி அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா வெள்ளிக்கிழமை சிறந்த நாளா வச்சிருந்தான். காலப்போக்கில் அல்லாஹ் சனிக்கிழமை இவங்க மாத்த அல்லாஹ் அப்படியே மாத்திட்டான். சனிக்கிழமை சிறப்பான நாள் எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அவங்க கட்டளையிட்டான், சனிக்கிழமை யாரும் எந்த வியாபாரமும் செய்யக்கூடாது, எந்த குடுக்கல் வாங்கலும் வச்சிருக்கக்கூடாது, எந்த வியாபாரமும் தொடங்கக்கூடாது, வெளியூருக்கு பிரயாணம் செய்யக்கூடாது, வெளியூருக்கு போகக்கூடாது, நிக்கா வைக்கக்கூடாது, எந்த விஷயத்தையும் ஈடுபடக்கூடாது, சனிக்கிழமை முழுக்க முழுக்க இபாதத்துல இருக்கணும் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. இன்னும் கூட இஸ்ராயல போய் பார்த்தேன்னு சொன்னா சனிக்கிழமை ஒரு மயான வீடு மாதிரி இருக்கும். லைட்டு போட மாட்டாங்க, விளக்கெரிய மாட்டாங்க, சமையல் செய்ய மாட்டாங்க. இன்னும் அப்படிதான் இருக்குது. ஏன்னா அப்போ தொடங்கின சனிக்கிழமை இன்னும் சனிக்கிழமை அவங்களுக்கு நல்ல நாளாவே எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டான்னு தொடங்க மாட்டாங்க. இன்னும் சொல்லுவாங்க, சனிக்கிழமை ஒருத்தன் 11வது மாடியில் இருந்தான்னு சொன்னா லிஃப்ட் போட மாட்டானா, நடந்தே தான் மேல படிக்கு ஏறுவானா. இன்னமும் அப்படிதான் இருக்கானுங்க. சனிக்கிழமை அவ்வளவு மோசமான அல்லாஹ்ல அவ்வளவு சலுகை கொடுத்துதான். எந்த அளவுக்கும் சொன்னா கண் கூட பார்த்தானுங்க. பனிஸ்ரா காலம் கண் கூட பார்த்துச்சு, கடல் ரெண்டா பொளந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் தப்பி போச்சு. ஃபிரௌன் கண் கூட கடலை மூடி பார்த்தாங்க. அப்பயும் அவங்க அல்லாஹ் நம்பல. இன்னும் வானத்திலிருந்து சொர்க்கத்து உணவு இறங்குச்சு தட்டுல, அதுவும் அவங்க பார்த்தாங்க. அப்படி இருந்த போதிலும் அவங்க முழுமையா ஈமானே கொள்ளல. அல்லாஹ் சனிக்கிழமைய நல்ல நாளா வச்சிருந்தா, எந்த விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. கொஞ்ச நாள் போச்சு. அவங்க வியாபாரம் என்ன சொன்னா கடல் ஓரத்துல அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. கடற்கரை ஓரத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க, வீடு கட்டி குடிசை கட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க வியாபாரம் என்னன்னு சொன்னா மீன் பிடிப்பதும் மீன் விற்கிறது தொழிலா செஞ்சுட்டு வந்தாங்க. அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான் மீனுக்கு, இவங்களை சோதிக்கிறதுக்காக வேண்டி சனிக்கிழமை மட்டும் மீனை கடல்ல வெளியில வா மீந்த விட்டான். எந்த அளவுக்கு சொன்னா கையை வச்சு அதனால மீன் கொத்து கொத்தா வருமா. மத்த 6 நாள் மீனை உள்ள வச்சுட்டான் அல்லாஹ் தஆலா. சனிக்கிழமை மட்டும் மீனை அப்படியே கடல்ல பார்த்தா தெரியுது மாதிரி கொத்து கொத்தா அப்படி அல்லாம் கொத்து கொத்தா வர மாதிரி நீந்த விட்டான் அல்லாஹ் தஆலா. மீன் கட்டளையிட்டான் இவங்களை சோதிக்கிறதுக்காக வேண்டி. இவங்க பார்த்தாங்க, மத்த நாளை விட சனிக்கிழமை மீன் அதிகமா வருது, இது ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தந்திரமா என்ன பண்ணானுங்க, வெள்ளிக்கிழமை மகரிப்பிலே போய் மீன் வலைய போட்டானுங்க கடல்ல. மறுநாள் சனிக்கிழமை மகரிப்பிலே போய் மீன் வலைய எடுத்தாங்க. ஆயிரக்கணக்கான மீன் மாட்டுச்சு. நல்ல லாபம் சம்பாதிச்சானுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆளை போனாங்க, ரெண்டு ஆளை போனா ஒரு பெரிய கூட்டமே உருவாச்சு. சனிக்கிழமை மீன் பிடிக்கும்போது ஒரு கூட்டமே உருவாயிடுச்சு. இதே ஒரு கூட்டம் பார்த்துச்சு, நல்ல கூட்டம் பார்த்துச்சு, இப்படிலாம் செய்யாதீங்கப்பா, அல்லாஹ் சனிக்கிழமை நம்ம தடுத்து இருக்கிறான். இதெல்லாம் வரலாறு குர்ஆன் அல்லாஹ் பதிவு செய்யறான். குர்ஆன் பக்கரா சூறால அப்படியே இருக்குது. ஒவ்வொன்றும் ஆயிடுச்சு சொன்னா லேட் ஆயிடுச்சு, சுருக்கமா சொல்றேன். அல்லாஹ் தஆலா சொல்றான், இப்படிலாம் ஒரு கூட்டம் சொல்லிச்சா நல்ல கூட்டம், இப்படிலாம் செய்யக்கூடாது, ரொம்ப தப்பு, அல்லாஹ் நம்ம தடுத்தான் சொன்னா அதை செய்யவே கூடாதுன்னு தடுத்துட்டு வந்துச்சு. இன்னொரு கூட்டம் மீன் பிடிச்சிட்டு வந்துச்சு, மீன் புத்தி வீச்சிட்டு வந்துச்சு. அவங்க அறிவாளி மாதிரி. அதை பொதுவாகவே பாவம் செய்யறது ஒரு தப்புனா இது பாவம் இல்லை, இது துரோகம், அல்லாஹ்க்கு செய்கிற துரோகம். வெள்ளிக்கிழமை வலையை போட்டு சனிக்கிழமை மாதிரி போய் பிடிச்சிட்டு வந்து சனிக்கிழமை பகல்ல நான் நல்லவங்க அல்லாஹ்க்கு வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அல்லாஹ்க்கு முதுகுல குத்துற மாதிரி துரோகம் செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னொரு கூட்டம் இருந்துச்சு, மூணாவது ஒரு கூட்டம் இருந்துச்சு. இவங்க மீனும் பிடிக்கல, இவங்களை போய் தடுக்கவும் இல்லை, இவங்க உண்டு இவங்க உண்டு விபாதத்துக்கு ஒண்ணு சொல்லி அல்லாஹ் வணங்கிட்டு இருந்தாங்க.
தடுக்கிறவங்க மூணாவது கூட்டம் போய் மொத கூட்டத்தை கேட்டுச்சான். தடுக்கிறாங்க இல்லையா, அவன்கிட்ட போய் கேட்டுச்சான், ஏன்பா அவங்க தான் மூணு மீன் பிடிக்கிறானுங்க, சொன்னா திருந்த மாட்டானுங்க, எப்படியோ அழிஞ்சு நாசமா போறானுங்க, அல்லாட அதான் வரப்போகுது, நீங்க ஏன் போய் தடுத்து நேரம் வேஸ்ட் ஆகுறீங்க, எப்படி சொன்னா கேட்க போறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நல்ல கூட்டம் சொல்லிச்சான், முதல் கூட்டம் மீன் பிடிக்கிற கூட்டம், ரெண்டாவது கூட்டம் தடுக்கிற கூட்டம், மூணாவது கூட்டம் தடுக்கிறவங்களை வந்து கேட்டுச்சான். அவங்க இபாதத் பண்ணிட்டு இருந்தாங்க, தடுக்கிறவங்க கேட்டுச்சா, ஏன் நீங்க தடுக்கிறீங்க, என்ன சொன்னாலும் மரமண்டை கேட்க மாட்டானுங்க, அப்படியே விட்டுற வேண்டியது, ஏன் தடுக்கிறீங்க கேட்டுச்சான். கேட்டாங்க. அதுக்கு முத கூட்டம் ரெண்டாவது கூட்டம் பதில் சொல்லிச்சான், இல்ல இல்ல நாளைக்கு அல்லாஹ் தஆலா நம்மளை கேட்க கூடாது இல்லையா, நீங்க மட்டும் தொழுதுட்டே, நீங்க மட்டும் அல்லாஹ் வணங்கிட்டே இவனுங்க பாவத்தை தடுக்கலையே அல்லாஹ் கேட்க கூடாது, அதனால தடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, ரெண்டு விஷயம் சொன்னாங்க. முதல் விஷயம், நாளைக்கு அல்லாஹ் நம்மளை குற்றம் பிடிக்கூடாது, அதுக்காக தடுத்தேன்னு சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல கொஞ்சமாச்சும் மாற மாட்டாங்களா, அதுக்காக சொன்னேன் என்பதாக சொன்னாங்க. இப்படியே காலம் போச்சு. ரொம்ப மீன் பிடிச்சிட்டே வந்தாங்க. ஒரு கூட்டம் மீன் பிடிச்சிட்டே வந்துச்சு, ஒரு கூட்டம் தடுத்துக்கிட்டே வந்துச்சு, இன்னொரு கூட்டம் ஒண்ணுமே பண்ணாம அமைதியா மௌனமா இருந்தாங்க. மௌனமா இருக்கிறது ஆபத்து தான் ரொம்ப. அதாவது நமக்கு என்ன அப்படியே ஒதுங்கி போறது ஆபத்து என்பதாக சொல்றாங்க. பாவம் மிகச்சி போகும்போது நம்ம அமைதியா இருக்கக்கூடாது, நம்ம தடுக்க முடிஞ்சாலும் தடுக்க முயற்சி பண்ணலாமா, இல்ல அல்ல துவா செய்யணும். இப்படி ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. நல்ல கால ஃபஜ்ர் டைம்ல, ஃபஜ்ருடைய நேரத்துல வெளியே வந்து பார்த்தாங்கன்னா ஊர் ஃபுல்லா காலியா இருக்கு, மயானமா இருக்குது, ஒரே அமைதியா இருக்குது. ஆச்சரியமா போச்சுன்னா அது யாருமே காணாம அப்படின்னு சொல்லி. அதுவும் குறிப்பா அந்த மீன் பிடிச்சாலும் பாத்தீங்களா, ரோட்ல யாருமே காணோம், ஒரே அமைதியா இருக்குது. கொஞ்ச நாள் போச்சு, கொஞ்சம் கொஞ்சமா விடிய ஆரம்பிச்சிச்சு, ஒரு 7-8 மணி ஆச்சு, யாருமே காணோம். என்னடா அது யாருமே காணோம்னு சொல்லி அந்த மீன் பிடிச்ச கூட்டத்துல போய் இப்படி கதவை திறந்தாங்களா, ஃபுல்லா ஒரே குரங்கா, கொச்ச கொச்சன்னு குரங்கா இருக்குதான். ஒரே ஆச்சரியமா போச்சு. அல்லாஹ் அதை குரான்ல சொல்றான், கூணு கிருதத்தல் ஹாஷின், அல்லாஹ் அதை எல்லாத்தையும் குரங்கா மாத்திட்டான். யாரெல்லாம் மீன் பிடிச்சானுங்களோ எல்லாத்தையும் எல்லாம் குரங்கா மாத்திட்டானா. தப்சீர விளக்கம் தராங்க. அந்த குரங்குகளுக்கு தெரியுதான், நல்ல வந்து பார்க்கும்போது குரங்குகளுக்கு தெரியுதான், இவரே மாமா மச்சான் குரங்குக்கு தெரியுதான். ஆனா மனுஷனுக்கு நல்லடியா இருந்தானு பாத்தீங்களா, அவங்களுக்கு தெரியல, இது யாரும் தெரியல, இவங்க கண்ணுக்கு குரங்காவே தெரியுது. குரங்குனா டோட்டலா குரங்கா மாத்திட்டான். இன்னும் தப்சீல சொல்றாங்க, சில குரங்குகள் அந்த நல்ல காலுகளை வந்து அழுகுதான், ஓன்னு அழுகுதான். அழுகுனா முழுசா குரங்கு அழுத மாதிரி அழுகுதான், மனுஷன் மாதிரி அழுகல. குரங்கு எப்படி அழுகுமோ அந்த மாதிரி நல்ல காலை பிடிச்சி ஓன்னு அழுகுதான். அது தப்சீல என்ன சொல்றாங்க, அங்க இருந்த வாலிபர்கள் சிறுவர்களை அல்லா தஆலா குரங்கா மாத்திட்டான். வயோதிகமா மூதார் வயசான காலத்துல இருந்தாலும் பாத்தீங்களா, மீனை பிடிச்சா மாத்தில, அவங்க எல்லாம் பன்றிகளா மாத்திட்டாங்க. பன்றிகளாவும் குரங்களா மாத்தப்பட சமூகம் ஒரு சமூகம் தான். அல்லாஹ் அதாபு தண்ணியில கொடுத்தான், நெருப்புல கொடுத்தான், மூகமத்தை ஏதோ அதாபு கொடுத்தான். ஆனா உருமாற்றப்பட்ட ஒரு அதாபு இந்த பனு இஸ்ராயீல கொடுத்தான். அவ்வளோ பிரார்த்தனை பண்ணானு, எவ்வளவு அல்லாவோட அத்தாட்சி கண் கூட பார்த்த பிறகு நம்பல அவனுங்க. கடல் பிறகு எவ்வளவு பெரிய அதிசயம், நம்மளால நம்ப முடியுமா? கடல் ரெண்டா பொளந்து அப்படியே அல்லாஹ் அவங்கள டோட்டலா காப்பாத்திட்டு அநியாயம் செஞ்ச ஃபிரௌன் கூட அப்படியே டோட்டலா மூழ்கடிச்சான். அதையும் அதை பார்த்த பிறகும் இப்படி அல்லாஹ் நம்பல. இன்னும் வானத்திலிருந்து நேரடியான சொர்க்கத்துடைய உணவு, அல்லாஹ் கொடுத்த உணவு, அதை நல்லா சாப்பிட்டானுங்க. வெஜ்ஜும் கொடுத்தான், நான்வெஜ்ஜும் கொடுத்தான். மண்ணு சல்வான்னு சொல்லுவாங்க இல்லையா, மண்ணு சல்வானா ஒரு உணவு வந்து அதை நம்ம மழை காலத்தை பார்ப்போம் இல்லையா, பில்லு வெளியில அப்படி பனி மாதிரி படர்ந்துருக்கும் வெள்ளை இல்லையா, அது ஒரு உணவா அல்லாஹ் கொடுத்தான், அப்படியே வலிச்சு சாப்பிடுவாங்களாம். இன்னொரு உணவு அப்படியே ஒரு பறவை பொரிஞ்சு வருமா, வெஜ்ஜும் அல்லாஹ் கொடுத்தான், நான்வெஜ்ஜும் கொடுத்தான். இப்படி அல்லாஹ் கொடுத்த வெஜ்ஜு அசைவத்தையும் சாப்பிட்டானுங்க, சைவத்தையும் சாப்பிட்டாங்க. அப்படி இருந்தும் அவங்க அல்லாஹ் மேல வழி தவறி போயிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான் எல்லாத்தையும் குரங்கா மாத்திட்டான்.
அதாவது நம்ம இந்த குரங்குல இருந்து வம்சம் வந்து சொல்லி நினைக்கக்கூடாது. அந்த 3 நாள் இருந்தாங்க. ஒரு அறிவிப்புல வருது 3 நாள் குரங்கா இருந்தாங்க, அல்லாஹ் அப்படியே அழிச்சிட்டான். இன்னொரு அறிவிப்புல 7 நாள் குரங்குகளா பண்டிகளா இருந்தாங்க, அல்லாஹ் அப்படியே அழிச்சிட்டான் என்பதாக வருது. இதுல இருந்து விளக்கு என்னன்னு சொன்னா, எங்க தப்பு நடந்தா தடுக்கணும். நம்ம தொழுதுட்டோம், நம்ம வந்துட்டோம், பள்ளியாசுகளை வந்துட்டோம், அல்லாஹ்வோட ரஹ்மத்தை பேத்துட்டோம் அப்படியே விடக்கூடாது. நம்ம வெளியில போய் யாரெல்லாம் தொழுக வரலையோ அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுவோம். அது நம்ம கடமையா இருக்கு. மனுஷன் பொதுவாக மறதியா இருந்தான், மனுஷன் மறக்க கூடாது தான், மனுஷனுக்கு நினைவெல்லாம் இருக்காது. இப்ப இங்க இருக்கும் போது அப்படியே அல்லாஹ்வோட இதை விவாதத்தை வரும், நல்லது செய்யலாம் அப்படின்னு வரும். வெளியில நீங்க போயிட்டீங்க சொன்னா உலகத்து கூட சேரும்போது உலகத்தை சேர்ந்தா தான் வரும். மனுஷன் இயல்பு அதுதான். அதனால நம்ம தொழுதும் ஓதும் போதாம வெளியில இருக்க மக்களை தொழ சொல்லி அழைக்கலாம்.